மிகப்பெரிய ஒரு சமத்துவ ஒரு கொள்கை கோட்பாடுகளை கருத்தியல் ரீதியாக தற்போது தன்னுடைய குரலால், தன்னுடைய போர்க்குரலால் இங்கு சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார், வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு இடத்தில் ஒரு நிகழ்வில் பங்கேற்கிறார், அந்த நிகழ்வில் பாடுகிறார் என்று சொன்னால் லட்சக்கணக்கிலே கூடக்கூடிய ஒரு எழுச்சியை, மக்கள் இடத்தில் எழுச்சியை பெற்றிருக்கக்கூடியவர் தான் அன்பு தோழர் வேடன் என்கக்கூடிய முரளி அவர்கள். எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்களின் உள்ளத்தில் அவர் இடம்பெற்றிருக்கிறார் என்பதுதான் வரலாற்று சிறப்புடையது. பொய் வழக்குகளை அவர் மீது அவதூறுகளை வீசுகிறார்கள், அவதூறுகளை பரப்புகிறார்கள், பொய் வழக்குகள் போடுகிறார்கள்.
இப்போ அவர் மேல இருக்கிறதெல்லாம் பொய் வழக்கு. அவர் மேல இருக்கிறதெல்லாம் பொய் வழக்கு. அப்ப கழுத்துல போட்டிருக்காரு புலிப்பல், அது என்னது பொய் வழக்கு?
அதுதாங்க சொல்றேன், புலிப்பல் போட்டிருக்காரு. அவர் வெளிப்படையாக தன்னுடைய வெளிப்படையாக அவர் வெளிப்படுத்துகிறார்.
என்ன வெளிப்படுத்துறாரு? புலிப்பல்லு போட்டா சட்டப்படி குற்றம்னு தெரியாதா?
தெரியும்,
அப்ப எப்படி போட்டிருக்காரு?
நீ அடக்கப்படுகிறாய், ஒடுக்கப்படுகிறாய், என்னை வஞ்சிக்கப்படுகிறாய், நசுக்கப்படுகிறாய், இதையெல்லாம் குற்றம் இல்லையா?
இல்ல தவறு பண்ணிடுவீங்க, அது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்தா அது வந்து உடனே ஒடுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்க.
இவ்வளவுலாம் நீங்கள் செய்வதெல்லாம் குற்றம் இல்லையா? 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அந்த பாட்டில் உள்ள கருத்தியலை எந்த கொம்பனும் இதுவரை பாடியது கிடையாது. அது ஒரு அறிவாற்றல் தேவை, ஒரு கருத்தியல் வலிமை தேவை. பாணன் அல்ல, பறையன் அல்ல, நீ தம்புரானும் இல்லை, எனக்கு இல்லை என்று பாடக்கூடிய ஒரு பாடல். அந்த வரிகள், அந்த 4 சொல்லாடல் எவ்வளவு பெரிய கருத்தியலை உருவாக்கியது. நீயே அடக்க நினைக்கிற, நீயே ஒடுக்க நினைக்கிற, நீயே சாதி அடிப்படையில் நீயே பிளவுபடுத்துற. சனாதனம் எதையே பிளவுபடுத்துது?
இல்ல அதான் ட்ரெண்ட்ல இருக்காருல்ல. இப்போ வந்து இந்திய அளவுல ட்ரெண்ட்ல இருக்காரு, பெரிய அளவுல பேசப்படுறாரு.
ஏன் ட்ரெண்ட்ல என்னங்க பேசப்படக்கூடிய?
அவரை கூட்டின்னு வந்து இங்க விசிகா மேடையில நிகழ்ச்சி நடத்தினா விசிகாவுக்கும் அது வந்து அரசியல் ரீதியா பலனளிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு.
எங்க ராமன் ஒத்துக்கொள்கிறோம், எங்களுடைய அரசியல் தான்.
தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும்னு சொல்றாங்க, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு.
எங்க
இதற்கு மத்தியில அவரை அழைக்கிறதுக்கு காரணம் வேற என்னவா இருக்கும்?
இவர் வந்து வளர்ந்து வாங்கி வருகிறார், நம்ம எதிர்த்து ஒருவர் போராடுகிறார், நாம் எதிர்த்து நம்முடைய குரல் எழுப்புகிறார். அப்படிங்கும்போது எதிரிகள் வந்து வரிகள்.
இந்து மதத்துக்கு எதிராக இவர் வந்து செயல்படுறாரு, அதுக்கு எதிராக கருத்துக்களை சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்று நான் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லீர்கள். அந்த சொல்லக்கூடிய சொல்லாடல் தான், அந்த கருத்தியல் தான் என்னை பேச வைக்கிறது. அந்த கருத்தியல் தான் என்னுடைய பாடல், புரட்சி பாடலை வெளிப்படுத்துகிறது.
எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் வந்து சாதி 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 பாட்டு பாடிட்டு இருக்கா, அதுக்குள்ள சாதின்னு கொண்டு வந்துடுறீங்க.
அதை தாங்க சொல்றேன். இன்னும் காலம் காலமாக சாதி அடி
இல்ல இப்ப எங்க எல்லாரும் இப்போ அந்த விஷயம் எல்லாமே மாறி இப்ப எல்லாருமே ஒன்னா தானே இருக்காங்க.
எங்க இருக்கீங்க? இன்னும் ஊருச்சேரிக்குள் நுழைவது, கோயில் திருவிழாக்களில் பங்கெடுப்பது, இது போல தலித்துகளுக்கு எங்களுக்கான இருக்கிறதுங்க.
சாதிய வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கா?
நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல பெரியார் மண்ணு இங்க சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, இப்போ திருமா வந்ததுக்கு அப்புறம் எதுவும் அப்படி இல்லை அப்படி நீங்க தானேங்க சொல்றீங்க.
யாரு சொன்னது? யாருங்க சொன்னது? யாரு சொன்னது? நான் இந்த சாதி வந்து உள்ள நுழையக்கூடாது என்று ஸ்டாலினா கையெழுத்து, முதல்வர் ஸ்டாலின் அவர்களா கையெழுத்து போட்டவர்களை ஆணையிடுகிறார்.
முதல்வர் ஸ்டாலின் கீழே தான் எல்லா துறையும் வருது, காவல்துறை யாரோட துறை கீழே வருது?
அதுதாங்க சொல்றேன்.
இப்போ இது யாரு மேல இந்த இதை வந்து இதற்கு யார் பொறுப்பு?
சட்டப்படியே கிடையாது. நான் ஒரு பாதிக்கப்பட்டவன்.
ஒரு காவல்துறை அதிகாரி சட்டப்படி நடக்காம ஒரு சமூகம் சார்ந்து செயல்படுறாருன்னா இதுக்கு யார் பொறுப்பு?
அவங்களிடம் நாங்கள் காவல்துறை எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற எங்களுக்கு எப்பெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ, எங்கள் சமூகத்திற்கு எப்போதெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி எங்களுடைய தலைவர் இருக்கிறார்.
நீங்க காவல்துறை எதிர்த்து போராட்டம் பண்றதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் முதல்வர்கிட்ட சொல்லலாம்ல. இப்போ ரீசெண்டா உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவரை கூட்டின்னு போயிட்டு சிலை தெரிஞ்சு வச்சாங்கல்ல அம்பேத்கர் சிலை.
ஆமா,
அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை ஆச்சாங்க.
என்ன பிரச்சனை நடந்தது?
ஏதோ அம்பேத்கருடைய பேனர் வச்சதுக்கு அந்த இடத்துல கேம் சேஞ்சர் அப்படின்ற பேனர்ல ஏறினாங்க.
என்ன பிரச்சனை நடந்தது? உண்மைதானே சொல்லிருக்கோம். எங்க தலைவர் கேம் சேஞ்சர் தாங்க.
ஆனா அதை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை என்ன பண்ணாங்கன்னு போட்டிருந்தாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? வதந்திகளை பரப்புவதற்கு எங்களை போன்ற விடுதலை சிறுத்தைகளை பகடகாயாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஒருபோதும் வரக்கூடாது.
இல்ல, சிலை திறந்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கூட்டின்னு போயிட்டு அம்பேத்கர் சிலை திறந்தது உண்மை, நான் அது இல்லைன்னு சொல்லல.
அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் இல்லை. உண்மை. ஆமா.
அதே இடத்துல தமிழ்நாட்டின் அரசியல் கேம் சேஞ்சர் திருமா அப்படின்னு ஒரு பேனர் வச்சுத காவல்துறை இதை அனுமதி இல்லை, இந்த பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ம். அப்படிலாம் அப்படி இல்லை.
நடந்ததா இல்லையா? இப்போ 2026 விசிகாவுக்கு திமுக கூட்டணி எத்தனை சீட்டு கொடுத்துருன்னு நினைக்கிறீங்க?
அந்த யுக்தி உங்களுக்கு தெரியும். எதுங்க? ஏங்க, அவங்க சீட்டுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிட்டேங்க, கருத்தியல் தாங்க நாங்களுக்கு முக்கியம் சொல்லிட்டு நாங்க.
ஒரு என்ன ஒரு போனாட்டி ஒரு 6 சீட்டு கொடுத்தாங்க, இப்போ 7 கொடுப்பாங்க. 7 கொடுப்பாங்களா?
6 அந்த எண்ணிக்கை எல்லாம் எங்களுக்கு கணக்கல்ல.
இந்த 7 சீட்டை வச்சுக்கிட்டு
1 2 3 4 5 என்கிற எண்ணிக்கை எங்களுக்கு கணக்கல்ல.
6 சீட்டை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க கோட்டையில கொடியேற்றுவீங்க?
RSS BJP, RSS BJP என்கிற சங்கி கும்பலை தமிழ்நாட்டில்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDA-வால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திருமா மீது தீராத அன்பும் பற்றும் கொண்ட திருமாகாதலன். அவரிடம் பல்வேறு வகையிலான கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம்.
தொடர் வணக்கம்.
சோசியல் மீடியாவை எதை ஓப்பன் பண்ணாலும் எல்லா இடத்துலையும் வேடன் அப்படின்ற ஒரு பெயர் வந்து ரொம்பவே வைரலாக பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைவரும் அவரை வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. வேடன் மீது பல்வேறு வகையிலான குற்றச்சாட்டுகளை பாஜக, RSS உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் வந்து கேரளாவில் முன் வச்சிட்டு இருக்காங்க. அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலையும் கைது செய்யணும் அப்படின்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் திருமா அவர்கள் அவரை வந்து சென்னைக்கு வந்து விசிகாவுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கணும் அப்படின்னு வீடியோ காலில் சொன்ன விஷயமும் இங்கே வந்து பெரிய அளவில் பேசப்படுது. என்ன விஷயம் நடந்துட்டுருக்கு?
அது யார் அந்த வேடன் அப்படிங்கிற ஒரு கேள்வி தற்போது எழுகிறது.
வேடனை தெரியாதவர்கள் இப்போதுதான் தெரிந்து கொள்கிறார்கள். ஆனால் வேடன் அவர்கள் யார் என்பது நன்கு அறிந்தவை. வேடன் அவர்கள் கேரளா மாநிலத்தில் திருச்சூர் என்கக்கூடிய ஒரு கிராமத்திலே தந்தை மலையாளியாகவும் தாய் இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஈழத்தமிழ் பெண்ணாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு போர்க்குரல் பிறந்திருக்கிறது என்று சொன்னால் அதுதான் தற்போதைய வேடன். வேடன் அவர்களின் பெயர் முரளி. முரளிதான் தற்போது இந்த வேடனாக இங்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய அளவில் பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் வழிகளையும் சமத்துவ சகோதரத்துவ மிகப்பெரிய ஒரு சமத்துவ ஒரு கொள்கை கோட்பாடுகளை கருத்தியல் ரீதியாக தற்போது தன்னுடைய குரலால், தன்னுடைய போர்க்குரலால் இங்கு சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார், வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு இடத்தில் ஒரு நிகழ்வில் பங்கேற்கிறார், அந்த நிகழ்வில் பாடுகிறார் என்று சொன்னால் லட்சக்கணக்கிலே கூடக்கூடிய ஒரு எழுச்சியை, மக்கள் இடத்தில் எழுச்சியை பெற்றிருக்கக்கூடியவர் தான் அன்பு தோழர் வேடன் என்கக்கூடிய முரளி அவர்கள். நீங்கள் சொன்னீர்கள் அவர் மீது வழக்குகள் அதிகமாக இருக்கிறது, கைது செய்யப்பட்டிருக்கிறார், உண்மைதான். ஆனால் இடதுசாரிகளின் கருத்துக்களை மிகப்பெரிய ஒரு வலிமையாக பேசக்கூடியவர் அன்பு தோழர் வேடன் அவர்கள். இடதுசாரியின் கருத்தியலை வலிமையாக, அழுத்தம் திருத்தமாக ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலை சிறந்த முறையில் இன்று ஒவ்வொரு களத்திலும் பேசி பாடி வரக்கூடியவர். எல்லாம் அதாவது எங்களுடைய தலைவர் தற்போது ஒரு வீடியோ காலில் பேசியிருக்கிறார், அவரை பாராட்டி மகிழ்ந்திருக்கிறார். எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர்களின் உள்ளத்தில் அவர் இடம்பெற்றிருக்கிறார் என்பதுதான் வரலாற்று சிறப்புடையது. அவர் 1994 அக்டோபர் 25 திருச்சூர் கிராமத்தில் பிறந்து தற்போது 2025 மிகப்பெரிய பேசுபொருளாக பேசக்கூடிய ஒரு மனிதராக என்று, ஒரு போராளியாக, மனிதர் கூட வேணாம், போராளியாக என்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து சாதி ஒழிப்பு, சமத்துவம், சகோதரத்துவம் என்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளில் உறுதியாக இருக்கக்கூடியவர் தான் அன்பு தோழர் வேடன் அவர்கள்.
இல்லை, வேடன் மீது நீங்கள் எந்த அளவுக்கு சொன்னாலும் கூட போராளி அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அவர் மீது வந்து பல்வேறு வகையிலான வழக்குகள், அதாவது புலிப்பல்ல வந்து கழுத்தில் போட்டிருக்காரு, யானை தந்தம் வச்சிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் கஞ்சா பயன்படுத்தினார் அப்படின்ற பல்வேறு வகையிலான குற்றச்சாட்டுகள், அது மட்டும் இல்லாமல் பாலியல் புகார் கூட அவர் மீது இருக்கு. மீட்டு வந்து வைரலான சமயத்தில் அவர் மீது அந்த வழக்கு கூட பதிவு செய்யப்பட்டது.
ஒரு இடதுசாரிகளுக்கு தான் தோழர், ஒரு இடதுசாரி கருத்தியலை, சமத்துவ சகோதரத்துவ கருத்தியலை, சாதி ஒழிப்பு கருத்தியலை ஒருவர் பேசுகிறார் என்றால் எவ்வளவு பெரிய துணிச்சல், எவ்வளவு பெரிய ஆற்றல்
குற்ற செயல்களில் ஈடுபட்டுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி முற்போக்கு சிந்தனையாக பேசினா நீங்கள் வந்து நிரபராதின்னு அர்த்தமா?
தோழர். இப்படி பேசியதெல்லாம் இது போல பொய் வழக்குகளை அவர் மீது அவதூறுகளை வீசுகிறார்கள், அவதூறுகளை பரப்புகிறார்கள், பொய் வழக்குகள் போடுகிறார்கள்.
இப்போ அவர் மேல இருக்கிறதெல்லாம் பொய் வழக்கு. அவர் மேல இருக்கிறதெல்லாம் பொய் வழக்கு. அப்ப கழுத்துல போட்டிருக்காரு புலிப்பல், அது என்னது பொய் வழக்கு?
அதுதாங்க சொல்றேன், புலிப்பல் போட்டிருக்காரு. அவர் வெளிப்படையாக தன்னுடைய வெளிப்படையாக அவர் வெளிப்படுத்துகிறார்.
என்ன வெளிப்படுத்துறாரு? புலிப்பல்லு போட்டா சட்டப்படி குற்றம்னு தெரியாதா?
தெரியும்,
அப்ப எப்படி போட்டிருக்காரு?
நீ அடக்கப்படுகிறாய், ஒடுக்கப்படுகிறாய், என்னை வஞ்சிக்கப்படுகிறாய், நசுக்கப்படுகிறாய், இதையெல்லாம் குற்றம் இல்லையா?
இல்ல, தவறு பண்ணிடுவீங்க, அது வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்தா அது வந்து உடனே ஒடுக்கிட்டாங்க, நசுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
இவ்வளவுலாம் நீங்கள் செய்வதெல்லாம் குற்றம் இல்லையா? இதெல்லாம் குற்றம் கிடையாதான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, அதுதான் இப்போ வந்து ஒரு தவறு பண்ணுவாங்க, சட்டப்படி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழி பதிவு
ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாடல் பாடியிருக்கிறார். அந்த பாட்டில் உள்ள கருத்தியலை எந்த கொம்பனும் இதுவரை பாடியது கிடையாது. அது ஒரு அறிவாற்றல் தேவை, ஒரு கருத்தில் வலிமை தேவை. பாணன் அல்ல, பறையன் அல்ல, தம்புரான், நீ தம்புரான், நீ தம்புரானும் இல்லை, எனக்கு ஒரு மயிரும் இல்லை என்று பாடக்கூடிய ஒரு பாடல். அந்த வரிகள், அந்த 4 சொல்லாடல் எவ்வளவு பெரிய கருத்தியலை உருவாக்கியது. இந்த கருத்தியல் எவனும் தம்புரான் என்பது என்ன? அந்த கேரளா மாநிலத்திலே மிக உயர்ந்தவர்களாக தன்னை தானாகவே புகழ்ந்து பேசிக்கொண்டு அடக்க அடக்க நினைக்கக்கூடியவர்கள். இவர்களை எதிர்த்து பேசக்கூடிய வலிமை யாருக்கு வரும் இந்த காலத்தில்? நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, நீ தம்புரானும் இல்லை, எனக்கு ஒரு மயிரும் இல்லை என்கக்கூடிய பாடல். இந்த வரிகளை பார்த்து உற்று கவனிக்க.
இது போலதான் பல்வேறு வகையிலான சர்ச்சையான வரிகளை இப்போ இது மாதிரி சர்ச்சையான வகையில வரிகளை எழுதி இருக்கக்கூடிய மக்களை எல்லாரும் சமமா இருக்கக்கூடிய மக்களை வந்து பேசி பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு பாஜக RSS உள்ளிட்ட பல்வேறு அமைப்பினர் வந்து அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இது போல பாடல்களை பாடினால், இப்படி ஒரு பாடல்களை பாடி நீயே கோயிலுக்கு போக கூடாதுங்கிற, நீயே அடக்க நினைக்கிற, நீயே ஒடுக்க நினைக்கிற, நீயே சாதி அடிப்படையில் நீயே பிளவுபடுத்துற. சனாதனம் எதையே பிளவுபடுத்துது? எது ஊரும் சேரியும் இணைவிடாத ஒரு இவன் தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும், இவன் செல்லக்கூடாது என்னக்கூடிய அந்த கருத்தியலை நீ ஏன் உயர்த்தி பேசுகிறாய்? நீ பேச பேசதான் நான் பொங்கி எழுகிறேன், நீ பேச பேசதான் போராளியாய் வெடித்தெழுகிறேன், நீ பேச பேசதான் நீ அந்த கருத்தியலை முன்வைத்து நீ எங்களை அடக்க ஒடுக்க நினைப்பதால் தான் எங்களுக்குள் இது போல கருத்தியல், இது போல பாடல் வரிகளை எங்களால் பேச முடிகிறது, பாட முடிகிறது. எங்களுடைய தலைவர் சொன்னார், 35 ஆண்டுகள் நான் பேசிய பேச்சுக்களை, நான் கருத்தியல் ரீதியாக களமாடிய போர்களை, அதாவது போர் குரல்களை நீ பாடிவிட்டாய் பாடல் வரிகளில் என்று சொல்லி அவருக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறார். அந்த வீடியோ காலை பார்த்திருப்பீர்கள். தற்போது வீடியோ கால் வைரலாக இருக்கிறது. எந்த ஒரு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எந்த தலைவரும் இதுபோல அவரை ஆதரித்து பேசவில்லை.
ஏன் திருமா மட்டும் தான் பேசியிருக்காரா?
அதுதாக வெளிப்படுத்தியிருக்கிறது.
சீமான் பேசியிருக்காருல்ல.
பேசட்டும், இன்னும் பேசுவார்கள்.
ஓ, இந்த வேடனை பற்றி நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முதல் முதலாக இங்க சீமான் மட்டும்தான் வேடன் பத்தி சொன்னாரு.
வாழ்த்துக்கள். பேசுது, வாழ்த்துக்களுங்க, வாழ்த்துக்கள்.
அந்த கழுத்துல அங்க வந்து பச்சை குத்திருக்காருல, அதை வந்து நான் முன்னாடியே தம்பி படத்துல வந்து மாதவனுக்கு போட்டு அந்த படம் நடிக்க வச்சிருக்கேன், அதே போலதான் இப்ப வேடனும் இருக்காரு அப்படின்னு சீமான் ஏற்கனவே பேசியிருக்காரு.
ம் ம்
இப்ப திருமா மட்டும் தான் பேசியிருக்காருன்ற மாதிரி சொல்றீங்களே.
வாழ்த்துக்களுங்க. ஏங்க வாழ்த்துக்களுங்க. எங்களுடைய தலைவர் பேசியிருக்கிறார் வீடியோ காலில், நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த காணொலியில் முழுமையாக பார்த்திருப்பீங்க.
ம்
புரியுதுங்களா?
வா பேசட்டும், இன்னும் பேசுவார்கள். இன்னும் தமிழ்நாட்டை நோக்கிலாம் வர வேண்டிய காலங்கள் இருக்கிறது அவருக்கு.
இல்லைண்ணா, விசிகா மட்டும்தான் வேடனை பத்தி பேசுறவோ, இல்லை வேடன் வந்து விசிகா கிட்ட மட்டும்தான் பேசுற மாதிரியும், இல்லை அவங்கள பயன்படுத்திக்கிற மாதிரி, அதாவது ட்ரெண்டில் இருக்கிறதால கூட்டின்னு வந்து இங்கே வந்து பயன்படுத்திக்கலாம்னு பார்க்குறீங்க.
இன்று நீங்க ஒரு தாட்டி சொன்னீங்க, யாருங்க பயன்படுத்துறா? என்னங்க வார்த்தை? யாரும் பயன்படுத்தக்கூடிய, அவர் பயன்படுத்தக்கூடிய, அதாவது அவர் பயன்படக்கூடிய பொருள் அல்ல, புரியுதுங்களா? அவருக்கு திறமை இருக்கிறது, அறிவாற்றல் இருக்கிறது, கருத்தியல் ரீதியாக சிந்தித்து பயன்படுத்துகிறார்.
இல்லை அதான் ட்ரெண்டில் இருக்காருல்ல, இப்போ வந்து இந்திய அளவில் ட்ரெண்டில் இருக்காரு, பெரிய அளவில் பேசப்படுறாரு.
ஏன் ட்ரெண்டில் என்னங்க இது பேசப்படக்கூடிய?
அவரை கூட்டின்னு வந்து இங்கே விசிகா மேடையில் நிகழ்ச்சி நடத்தினா விசிகாவுக்கும் அது வந்து அரசியல் ரீதியாக பலனளிக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு போல.
எங்க கருத்தில் அவங்க அவருடைய பேசக்கூடிய கருத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது. அவர் அழைத்து பேசுகிற இது இல்லை அரசியல். ராமன் ஒத்துக்கொள்கிறோம், எங்களுடைய அரசியல் தான், எங்களுடைய அரசியல் கருத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது. இதனால் நாங்கள் அவர் பேச வைக்கிறோம். நாங்கள் உற்று துணையாக வேடன் அவர்களுக்கு இருப்போம். வேற விடுதலை சிறுத்தைகள் உற்று துணையாக எழுச்சி தமிழரின் மிகப்பெரிய ஒரு அரணாக இருப்பார் வேடன் அவர்களுக்கு. என்ன சொல்லுறீங்க சொல்லுங்க.
தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யணும்னு சொல்றாங்க, இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஏங்க
இதற்கு மத்தியில அவரை அழைக்கிறதுக்கு காரணம் வேற என்னவா இருக்கும்?
இவ்வளவு சட்டங்களும் இவ்வளவு வழக்குகளும் இவ்வளவு பெரிய எல்லாமே வந்து ஒருவர் வந்து வளர்ந்து வாங்கி வருகிறார், நம்ம எதிர்த்து ஒருவர் போராடுகிறார், நாம் எதிர்த்து நம்முடைய குரல் எழுப்புகிறார். அப்படிங்கும்போது இந்த எதிரிகள் வந்து RSS, அவர் முக்கியமாக RSS எதிர்த்து மிகப்பெரிய ஒரு போர்க்குரலை எங்கே எழுப்பி கொண்டிருக்கிறார். அந்த பாடல் வரிகள்
இல்லை, இந்து மதத்துக்கு எதிராக இவர் வந்து செயல்படுறாரு, அதுக்கு எதிராக கருத்துக்களை சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அதுதாங்க சொல்றேன்.
இந்து மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய வகையில இவர் வந்து பாடல் பாடுறாரு.
எங்களை சாதி அடிப்படையிலோ மதம் அடிப்படையிலோ இனம் அடிப்படையிலோ பிரித்தால் நான் அந்த பிரிவாத கருத்தியலை நான் பேசவில்லை. நான் பேசக்கூடிய ஒரே கருத்தியல் மனிதர்களாக பார்க்க வேண்டும். சமத்துவத்தை நீ முன்னிறுத்தி
வேடன் அப்படி பார்க்கலன்னு சொல்றாங்க.
ஏன் பார்க்கவில்லை?
என்ஐஏ வந்து அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க பிஜேபிங்க, சசிகலா பேரு, அவருடைய கேரளா மாநிலத்தினுடைய பிஜேபி நிர்வாகி தான் சசிகலா அவர்கள், புரியுதுங்களா? அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்ப இவர் பேச பேச எங்க அவன் எவன் ஒன்று அடக்கப்படுகிறானோ எவன் ஒடுக்கப்படுகிறானோ அவன் அடக்க நினைப்பவனுக்குத்தான் அது கோபம் வருமே தவிர அந்த கோபம் தான் அங்கே எழுந்திருக்கிறது. என்னை எவன் பிளவுவாத, என்னை ஏன் பிரித்து பார்க்கிறான்? நான் ஒரு தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் என்று நான் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லுகிறீர்கள். அந்த சொல்லக்கூடிய சொல்லாடல் தான், அந்த கருத்தியல் தான் என்னை பேச வைக்கிறது. அந்த கருத்தியல் தான் என்னுடைய பாடல், புரட்சி பாடலை வெளிப்படுத்துகிறது. புரியுதுங்களா? நான் பேசவில்லை, நான் அமைதியாக தான் இருக்கிறேன். என் வீடு உண்டு, கல்வி உண்டு என்று என் வாழ்நிலையை தான் நான் பாதுகாத்துக் கொள்கிறேனே தவிர நான் யாரிடமும் வம்பு சண்டைக்கு போவதே கிடையாது. அவனே என்னை வந்து வம்பு சண்டைக்கு இழுக்கிறான். அப்ப இழுக்கும் போது நான் அமைதியாக இருந்தால் நான் மனிதன் தானே, அவரும் மனிதர் தானே. மனிதருக்குள் மனிதன் ஏன் வேறுபாடு? ஏன் கருத்து என்ன வேறுபாடு இருக்கிறது? மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு ஏன் சாதி? அந்த சாதி இருப்பினும் அந்த சாதியை அடிப்படையாக கொண்டு நீயும் நானும் கோயிலுக்குள் எவன் வர வேண்டும் எவன் வரக்கூடாது என்கிறதை தீர்மானிப்பது ஏன்? அந்த சாதி என்பது ஏன்?
எப்போ பார்த்தாலும் எல்லாத்துக்கும் வந்து சாதி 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 பாட்டு பாடிட்டு இருக்கா, அதுக்கு சாதின்னு கொண்டு வந்துடுறீங்க.
அதை தாங்க சொல்றேன். இன்னும் காலம் காலமாக சாதி அடி
இல்லை, இப்போ எங்க எல்லாரும் இப்போ அந்த விஷயம் எல்லாமே மாறி இப்போ எல்லாருமே ஒன்றா தானே இருக்காங்க.
எங்க இருக்கீங்க? யார் ஒன்னா இருக்கா சொல்லுங்க?
எங்க இல்லை, எங்க இல்லை, எல்லா இடத்துலையும் ஒன்றா தானே இருக்காங்க.
எங்க ஒன்னா இருக்கீங்க சொல்லுங்க? தமிழ்நாட்டில் எங்க வன்கொடுமை நடக்குது? வடநாடுல இப்போ வன்கொடுமை நடந்து என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் இப்போ தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டிலேயே ஒவ்வொரு குக்கிராமத்திலும் இன்னும் ஊருச்சேரிக்குள் நுழைவது, கோயில் திருவிழாக்களில் பங்கெடுப்பது, இதுபோல தலித்துகளுக்கு, ஒரு தலித் என்பதில் ஒரு பறையர் சமூகத்தில் இன்னும் எங்களுக்கான இருக்கிறதுங்க.
சாதிய வன்கொடுமை தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்கா?
நீங்க இல்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல பெரியார் மண்ணு இங்க சாதியெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, இப்ப திருமா வந்ததுக்கு அப்புறம் எதுவும் அப்படி இல்லை அப்படி நீங்க தானேங்க சொல்றீங்க.
யாரு சொன்னது? யாருங்க சொன்னது? யாரு சொன்னது?
திமுக கூட்டணியில இப்போ திமுக ஆட்சி தான் இங்க நடக்குது, கூட்டணியில விசிகா இருக்கு, எல்லா இதுவும் இங்க வந்து அதிகாரம் உங்களுடைய கூட்டணி கையில தான் இருக்கு.
இன்னும் சாதி அடிப்படையிலே நடக்குது, இருக்குது. காக்கி சட்டைக்குள் சாதி இருக்கிறது, காக்கி சட்டைக்குள் சாதி இருக்கிறது.
உங்க கூட்டணி ஆட்சி, உங்க கூட்டணி,
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சாதி பார்க்கவில்லை.
உங்க தலைவர் திருமா கையுடைய கூட்டணி கட்சி தான் இங்க ஆட்சியை நடத்துது.
அது என்னங்க நீங்க? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்ல, அவர் சாதி பார்க்கவில்லை.
ம் ம்
புரியுதுங்களா? நான் இந்த சாதி வந்து உள்ள நுழையக்கூடாது என்று ஸ்டாலினா கையெழுத்து, முதல்வர் ஸ்டாலின் அவர்களா கையெழுத்து போட்டு அவர்களை ஆணையிடுகிறார்.
முதல்வர் ஸ்டாலின் கீழே தான் எல்லா துறையும் வருது. காவல்துறை யாரோட துறை கீழே வருது?
அதுதாங்க சொல்றேன்.
ம் ம்
நீங்க வந்து ஒரு காவல்துறையா இருக்கீங்க. நான் ஒரு தலித் மாணவன், அதாவது ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன்.
ம்
நீங்கள் ஒரு காவல்துறை, என் கிராமத்திலே இது போல வன்கொடுமைகள் நடக்கிறது என்று நான் உங்களிடம் புகார் அளிக்கிறேன். நீ என்னுடைய சமூகமாக இருந்தாலும் நீ எப்போது சமூகத்தை பார்ப்பாயா? நீ காவல்துறை அனைவரிடமும் பாதுகாவலனாக நீ நடக்க வேண்டும் என்கிற ஒரு அந்த நம்பிக்கை எங்களுக்கு தெரிவாயா?
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், அவ்வளவுதான். ம் ம் இப்போ இது யாரு மேல இந்த இதை வந்து இதற்கு யார் பொறுப்பு?
சட்டப்படி, அந்த சட்டப்படியே கிடையாது, சட்டப்படியே கிடையாது. நான் ஒரு பாதிக்கப்பட்டவன்.
ஒரு காவல்துறை அதிகாரி சட்டப்படி நடக்காம ஒரு சமூகம் சார்ந்து செயல்படுறாருன்னா இதுக்கு யார் பொறுப்பு?
யார் பொறுப்பா?
முதல்வர் தானே பொறுப்பேற்கணும்.
அதுதாங்க சொல்றேன். அவங்களிடம் நாங்கள் காவல்துறை எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம்.
ம்
காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற, எங்களுக்கு எப்பெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ, எங்கள் சமூகத்திற்கு எப்போதெல்லாம் பாதிப்பு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி எங்களுடைய தலைவர் எவ்வளவோ முழங்கி கொண்டிருக்கிறார்.
நீங்க காவல்துறை எதிர்த்து போராட்டம் பண்றதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் முதல்வர்கிட்ட சொல்லலாம்ல.
சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கிறோம், சொல்லிட்டு தானே இருக்கிறோம்.
முதல்வரோடு தான் திருமா அவர்கள் நெருக்கமா இருக்கிறார்ல.
எங்க சொல்லல, எங்க சொல்லல, சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ம் ம் கேட்க மாட்டாங்களா?
காலம் மாறும், காலம் மாறும், காலம் மாறும், விரைவில் காலம் மாறும்.
கேட்க மாட்டாங்களா? இல்லை கேட்க மாட்டாங்களா? இல்லை சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, கேட்க மாட்டாங்களா?
ஏங்க விரைவில் காலம் மாறுங்க, நீங்க பார்க்க தானே போறீங்க.
ம்
விரைவில் காலம் மாறும். விடுதலை சிறுத்தைகள் மையப்புள்ளி என்பது அனைவருக்கும் தெரிந்தது. தமிழ்நாட்டிலே எழுச்சி தமிழர் டாக்டர் thol thirumavalavan என்கிற பெயரை உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியலும் இயங்காது என்பதை தலைவர் திருமாவர்கள் 35 ஆண்டுகள் தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய அறிவாற்றலால் வெளிப்படுத்தி விட்டார் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது.
இப்போ ரீசெண்டாக உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவரை கூட்டின்னு போயிட்டு சிலை தெரிஞ்சு வச்சாங்களா, அம்பேத்கர் சிலை.
ஆமா,
அந்த இடத்துல ஏதோ பிரச்சனை ஆச்சாமே, என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை நடந்தது?
ஏதோ அம்பேத்கருடைய பேனர் வச்சதுக்கு அந்த இடத்துல கேம் சேஞ்சர் அப்படின்ற பேனர்ல எழுதியிருந்தாங்க.
என்ன பிரச்சனை நடந்தது? உண்மைதானே சொல்லிருக்கோம். எங்க தலைவர் கேம் சேஞ்சர் தாங்க.
ஆனால் அதை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு காவல்துறை பண்ணாங்கன்ட்டு போட்டிருந்தாங்க.
யார் சொன்னது? யார் சொன்னது? சொன்னது யாரு?
இல்லை அங்கே வந்து நடந்தது அப்படின்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களும் நிறைய பேர் போட்டிருக்காங்க பதிவு.
உங்களுக்கு யார் சொன்னது? கேம் சேஞ்சருங்க, பொலிட்டிக்கல் கேம் சேஞ்சர், தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்க கூடியவர்.
ம் இல்லை அதைத்தான் வைக்கக்கூடாதுன்னு காவல்துறை அனுமதிக்கலையாமே. இல்லைங்க, நீங்கள் வந்து கேம் சேஞ்சர், தமிழ்நாட்டின் அரசியல் கேம் சேஞ்சர், அரசியல் கேம்
ஏங்க நல்லாதாங்க இப்ப காட்டுமா, நல்லாதாங்க ரெண்டு பேரும் சிலையை திறந்தாங்க. நீங்களே வந்து வதந்திகளை, உங்களுடைய வதந்திகளை பரப்புவதற்கு எங்களை போன்ற விடுதலை சிறுத்தைகளை பகடகாயாக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஒருபோதும் வரக்கூடாது.
சிலை திறந்தாங்க. இல்லை சிலை திறந்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கூட்டின்னு போயிட்டு அம்பேத்கர் சிலை திறந்தது உண்மை, நான் அது இல்லைன்னு சொல்லல.
அப்படிப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் இல்லை. உண்மை. ஆமா,
அதே இடத்துல தமிழ்நாட்டின் அரசியல் கேம் சேஞ்சர் திருமா அப்படின்னு ஒரு பேனர் வச்சுத காவல்துறை இதை அனுமதி இல்லை, இந்த பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? நடந்ததா இல்லையா?
அப்படிலாம் எதுவும் சொல்ல கிடையாதுங்க.
ஆ.
நீங்களே வதந்திகளை பரப்பாதீர்கள். அப்படி எந்த கருத்தியலும் அங்கே வந்து சொல்லவில்லை.
ம். இப்போ இது நடக்கவே இல்லை.
அப்படி நடந்திருந்தாலும் கூட அந்த காக்கி சட்டைக்குள் சாதிதான் அதை நடத்துகிறது.
ம். ம். நடந்துச்சா இல்லையா? அதான் என் கேள்வி.
ஏங்க, நான் அந்த இடத்திற்கு போகவில்லைங்க.
இப்போ
அது எனக்கு திட்ட தெளிவாக அந்த கருத்தியல் தெரியவில்லை.
அந்த மாதிரி விஷயம், அந்த விஷயம் நடந்துச்சா இல்லையா?
நடந்திருக்காது. ஏன்னா தலைவர் துணை முதல்வர் அவர்கள் வரும் வரை கொட்டும் மழையில் தலைவர்கள் மேடையில் என்ன பேசினார் தெரியுமா?
ம். ம். அதெல்லாம் பேசினார். அதெல்லாம் நான் பார்த்துட்டு அதெல்லாம் நான் பார்த்தேன்.
என்ன பேசினார் தெரியுமா? ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழ்நாட்டு துணை முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு என்ன முழக்கங்களை எழுப்பினார் கொட்டுமழையில் என்று உங்களுக்கு தெரியுமா?
அதாவது நடந்துச்சா இல்லையா? ம். சொல்லுங்க, அதை என்ன பேசுனாருன்னு.
என்ன சொன்னாரு?
ஆ, சொல்லுங்க.
கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடி பறக்கும் அப்படின்னு சொன்னாரு. கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடி பறக்கும்னா என்ன சொன்னாரு?
இப்படி இருந்தா எப்படி கோட்டையில கொடி பறக்கும்?
படிப்படியாக
ம். ம்.
மிகப்பெரிய ஒரு அரசியல் யுக்தியை தலைவர் திருமா அவர்கள் தற்போது கொண்டு வந்திருக்கிறார்.
இப்போ 2026ல விசிகாவுக்கு திமுக கூட்டணி எத்தனை சீட்டு கொடுத்துரும்னு நினைக்கிறீங்க?
அந்த யுக்தி உங்களுக்கு தெரியும். எதுங்க?
ம்.
ஏங்க, அவங்க சீட்டுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிட்டேங்க, கருத்தியல் தாங்க நாங்களுக்கு முக்கியம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு என்ன ஒரு ம். போனாட்டி ஒரு 6 சீட்டு கொடுத்தாங்க. இப்போ 7 கொடுப்பாங்க. 7 கொடுப்பாங்களா?
6 அந்த எண்ணிக்கை எல்லாம் எங்களுக்கு கணக்கல்ல.
இந்த 7 சீட்டை வச்சுக்கிட்டு இப்போ
1ஓ 2ஓ 3ஓ 4ஓ 5ஓ என்கிற எண்ணிக்கை எங்களுக்கு கணக்கல்ல.
6 சீட்டை வச்சுக்கிட்டு 6 சீட்டை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க கோட்டையில கொடியேற்றுவீங்க?
RSS BJP என்கிற சங்கி கும்பலை தமிழ்நாட்டில் காலூன எந்த காலத்திலும் விடுதலை சிறுத்தைகள் இடம் கொடுக்காது என்கிற அந்த கருத்தியலில் உறுதியாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். அப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் சங்கி சனாதன கும்பலை எதிர்த்து அவர்களும் போர்க்குரல் எழுப்பி வருகிறார்கள், அவர்களை எதிர்த்து போராடுகிறார்கள் என்கிற அந்த துணிச்சலையும் விடுதலை சிறுத்தைகளும் உற்று துணையாக களமாடுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியின் அடிப்படையில். புரியுதுங்களா?
ம்.
தலைவர் ஒன்றும் சரியா இப்போ நீங்கள் சொல்றீங்க 2 சீட்டு 3 சீட்டுன்னு. என்னங்க, உங்களுக்கு தெரிந்த அறிவாற்றல், பல பட்டங்களை பெற்றவர், பல பல ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் திட்டத்தட்ட அரசியலில் களமாடி வரீங்க. தலைவருக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரிந்த இந்த கருத்தியல், உங்களுக்கு தெரிந்த இந்த ஒரு அந்த யுக்தி எங்கள் தலைவருக்கு தெரியாதா?
இல்ல தெரியலன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
எப்படிங்க தெரியும்? ஏங்க அதான் சொல்றேங்க, ஒரு சராசரியான ஒரு மனிதனுக்கு தெரிந்த ஒரு இந்த கருத்தியல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2-3 சீட்டு கொடுத்து இந்த கருத்தியல் எப்போது எந்த இடத்தில் தனித்து நிற்க வேண்டும், எப்போது எந்த இடத்தில் நம்முடைய வாக்கு வங்கி நிரூபிக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவு சார்ந்த தலைவர்களுடைய தலைவர் அது எப்போது வேணாலும் நிரூபிப்பார்.
ம். ம். இல்ல இது வந்து இப்போ வந்து நீங்க வந்து எல்லாமே விசிகாவில் வந்து விசிகா தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் கேம் சேஞ்சர் திருமா தான் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல.
புரியுதுங்களா? நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தியல் எனக்கு தெரியாதா? என்னங்க உண்மைதான்.
அப்ப சொல்றதுக்கான பவர் அங்க இருக்கணும்ல. அப்ப எத்தனை சீட்டு ஜெயிக்கிறாங்களோ அதுதானே அதோட பவர் இருக்கும்.
ஏங்க, தமிழ்நாட்டு
ம்.
அரசியலில் எத்தனையோ தலைவர்கள், அத்தனை தலைவர்களும் தலைவர் திருமாவர்களின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
ம். ம்.
உச்சரிக்காத தலைவரே கிடையாது. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்களில் பேசக்கூடிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள். எங்கு பார்த்தாலும் எழுச்சி தமிழர் வேடனுக்கு அழைப்பு இல்லை, வேடன் அவர்கள் எழுச்சி தமிழர் அழைத்திருக்கிறார்கள், வீட்டுக்கு வாருங்கள் என்று சொல்கிறார்.
நீங்கள் பேசியதால், நீங்க பேச பேசதான் நான் இப்படி பாடுகிறேன் என்பது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் பேச பேசதான் நான் இப்படி பாடுகிறேன், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு கருத்தியலை தான் நான் பாடுகிறேன் அப்படின்னு பேசுவதுதானே இதுக்கு ஒரு பொருள். நீங்கள் பேச பேச நான் பாடுகிறேங்கிற கருத்தியல், நீங்க பேசுவதை தான் நான் பாடுகிறேங்கிற ஒரு கருத்தியலுக்குத்தான் பொருந்தும், வேற எதற்கு பொருந்தும்? இதனை பொருத்த முடியும்? அவருக்கு அது சொல்றார், நான் 35 வருஷமா பேசிட்டு இருந்தா நீங்க 2 நிமிஷத்துல பாடுறீங்க, உங்களுடைய கருத்தியல் புரட்சிகரமான கருத்தியலாக இருக்கிறது, புரட்சிகரமான பாடலாக இருக்கிறது என்று புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள். அந்த காலில் நேரடியாக அல்ல, நேரடியாக காலில் பேசுவதே இவ்வளவு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிறது. இவ்வளவு பெரிய அனைத்துடைய சமூக வலைதளங்களும் இன்று உற்று கவனித்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இருவரும் ஒரே மேடையில் இருந்தார்கள், இருவரும் ஒரே மேடையில் அவரை உற்று துணையாக பாடுவதை ஆதரித்து அவருடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார் எழுச்சி தமிழர்கள் என்றால் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், எவ்வளவு பெரிய தமிழ் வலைதளத்தில் பேசக்கூடிய பொருளாக மாறும். நீங்க நினைத்து பாருங்க. உங்களுடைய தலைவர் வந்துட்டு சொல்றீங்க வேடனவர்களுக்கு ஆதரித்து, இதுபோல வேடன் மட்டுமல்ல, இன்னும் பல புரட்சிகரமான பாடல்கள் எல்லாம் தலைவர் அவர்கள் ஆதரித்து இருக்கிறார்.
இப்போ வேடனுடைய கான்செப்ட் தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்படும் நினைக்கிறீங்களா?
அரவணைப்பார். ஏன் படாது? ஏன் படாது? எனக்கு ஒடுக்கப்பட்டவருடைய குரலாய் பேசுறாரு,
ஏற்கனவே ஏற்கனவே பாரஞ்சித் அவர்கள் மார்கழியில் மங்களிசை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு.
நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆமா, ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, நான் உற்று துணையாக சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேங்க.
அதுக்கே ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, விமர்சனங்கள் அதிகமாக வந்து அந்த இடத்துல பட்டுச்சு. ம்
எவன் இது போல பாடல்களை ரேப், அதாவது இப்போது பாடக்கூடிய அண்ணன் வேடன் மற்றும் அண்ணன் அறிவு அவர்கள் இது போல சமத்துவ அப்படிங்கிறத விட
இல்லை, அறிவுலாம் பாடுற நிகழ்ச்சி தான் மார்கழியில் மங்களிசை நிகழ்ச்சி வந்து.
ஒடுக்கப்பட்டவரின் அதானே தோழர், அதாங்க சொல்றேன், ஒடுக்கப்பட்டவரின் குரலாய் தன்னுடைய பாதிப்பினை வெளிப்படுத்தக்கூடிய அந்த குரலாய் பாடுவதற்கு அனுமதி இல்லை என்றால் நீங்க அடக்கப்படக்கூடிய சமூகம் அடங்கிதான் கிடக்க வேண்டும் என்கிற அந்த கருத்திலே தானே பேசுகிறது.
அப்போ வந்து அது வந்து பெரிய அளவில் சர்ச்சையாச்சு இல்லை?
அதாவது நான் பாதிக்கப்பட்டவன், நான் உன்னால் வஞ்சிக்கப்பட்டவன், நான் உன்னால் அடக்கப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன் என்று நான் சொல்லவில்லை. நான் திரும்பவும் சொல்றேன், நீ சொல்ல சொல்ல உன்னுடைய கருத்தியல் பேச பேசதான் நான் இப்படிப்பட்ட பாடலை எழுதி பாடுகிறேன். இதுல என்ன இருக்குது?
இல்லை,
இதுல என்ன கேரளாவில் பாடலாம், ஏன்னா இந்தியாவில் கூட பாடுவார் அவர்.
வேடனுடைய கான்செப்ட் தமிழ்நாட்டிலே இல்லை சென்னையில் நடத்துறதுக்கு அனுமதி கிடைக்குமா? காவல்துறையுடைய அனுமதி?
எழுச்சி தமிழர்கள் இருக்கிறார். எப்படி அது?
ம்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? ஒரு சமத்துவ தலைவர், ஒரு சகோதரத்துவ தலைவர் வந்து இன்னைக்கு வந்து எழுச்சி தமிழர் மட்டும் இல்ல, நாளை வேல்முருகன் வருவாரு, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் வரும், புரியுதுங்களா? அவருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகமே உற்று துணையாக இருக்கும். இது என்ன சொல்றீங்க? எங்க இடதுசாரிகளை என்ன கருத்தியல் அதாங்க, திராவிட அரசியல் தாங்க. திராவிட அரசியல், சமத்துவ அரசியல், சாதி ஒழிப்பு அரசியல், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், அந்த அரசியல் தாங்க அவங்க பேசிட்டு இருக்காரு. அவர் எப்படி அவருக்கு ஒற்று துணையாக இருக்காம இருக்கும்?
இப்போ திருமா ஆதரிக்கிறாருன்றதுக்காக திமுகவும் ஆதரிக்கணும் என்ன நிச்சயம் இருக்கு?
நான் சொல்றதை கேளுங்க, எப்படி நிச்சயம் இல்லாம இருக்கும்?
என்ன நிச்சயம் இருக்கு? ம் ம்.
கண்டிப்பாக மாறும், மாறுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்குமோ ஆதரிக்காதோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் உற்று துணையாக இருக்கும் அன்பு தோழர், அன்பு அண்ணன் வேடன் அவர்களுக்கு.
சமத்துவ குரல், சகோதரத்துவ குரல், சாதி ஒழிப்பு குரல், ஈழத்தமிழர்களின் விடுதலை குரல் அண்ணன் வேடன் அவர்கள். அவருக்கு உற்று துணையாக இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் என்ன? எப்படி சாதி ஒழிப்பு, மகளிர் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, தமிழ் தேசிய வர்க்க விடுதலை இருக்கக்கூடிய 5 கொள்கை முழக்கங்களை அடிப்படையாக கொண்ட விடுதலை சிறுத்தைகள் வேடனர்களுக்கு உற்று துணையாக இருக்க வேண்டும். இருக்கும், புரியுதுங்களா? இல்லாமலாம் போகாது, இருக்கும். அது அப்பதான் தலைவர் சொல்லியிருக்கிறார், நீங்க பயப்படாதீங்க. RS அவர் சொல்றாரு, யார் சொன்னாரு? வேடன் அவர்கள் சொல்றாரு வீடியோ காலில், RSS நம்மளை வந்துட்டு அப்படி இப்படி பண்றாங்க, கைது பண்றாங்க, அதனால தான் நம்ம வைரல் ஆகிறோம் அப்படின்னு சொல்றாப்புல. எதுக்கும் நீங்க துணிஞ்சிரா, எதுவுமே பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம் அவங்க கூட அப்படின்னு சொல்றாரு. இது எந்த தலைவர்கள் சொல்லுவாங்க வீடியோ காலில்? மிகப்பெரிய மகிழ்ச்சிங்க இது, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இது. இன்னும் மேலும் மேலும் வளர வேண்டும் அவர். இன்னும் மிகப்பெரிய சமத்துவ சகோதர குரலை இந்திய முழுக்க பேச வேண்டும். ஒடுக்கப்பட்டவரின் குரலை, சாதி ஒழிப்பு குரலை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அண்ணனாய் தோழனாய் எனக்கு அண்ணன் வேடன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே தலைவர் சொல்லிவிட்டார். என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவர் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடி பறக்கும். கண்டிப்பாக நான் சொல்றேன், புரியுதுங்களா? சிந்திய ரத்தம் மீன் போகாது, சிறுத்தைகள் கூட்டம் பின்வாங்காது. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், திருமாவளவரின் தம்பிகள் நாங்கள்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி தோழர்.